அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நாளைய தினம் பதிமூன்றாம் தேதி, பதினான்காம் தேதி, பதினஞ்சாம் தேதி ஜோதிமணி ஐயா, ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா அவர்கள் வந்து விசாரிக்க போகிறார்கள். உங்களுடைய குறைகள், பிரச்சனைகளை விசாரித்து ஒரு தீர்வு கொடுக்க போகிறார்கள். ஆகவே அவரை சந்திக்க விரும்புகிற திருச்சபை பிள்ளைகள், நீங்கள் ஆறு சபை மன்றத்தில் எங்கிருந்தாலும் நாளைய தினம் அவரை சந்திக்க வாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் எழுத்து வாயிலாக கொடுங்கள், நேரிலே சும்மா பேச வேண்டாம். அவர்களால் நீதிபதி ஓய்வு பெற்றவர்கள் எழுத்தின் பிரகாரமாக நீங்கள் இன்றைக்கே தயார் செய்து வந்து உங்கள் பகுதியில் நடந்த ஊழல்களை குறித்து புகார் மனுக்களை தைரியமாக முன்வந்து கொடுங்கள். அது SDK Rajan குரூப்பாக இருக்கட்டும், அது டிஎஸ்எஃப் குரூப்பாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அநீதிக்கு நேராக உங்கள் குரல் எழுப்ப உங்களை அன்போடு அழைக்கிறேன். நானும் வருகிறேன், மற்றும் அநேகர் அதை சந்திக்க வருகிறார்கள். இதில் இன்னொரு காரியம், முப்பது குருமார்களுக்கு உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டும் என்று ஒரு சர்க்குலர் அனுப்பியிருந்தார்கள். அதற்காக நான் ஒரு காணொலி வெளியிட்டேன். அப்பொழுது ஒரு பத்து பேர் டிஏ SDK Rajan காலத்தில், கொரோனா காலத்தில் விதிமுறைக்கு மீறி பத்து குருவானவர்களை அபிஷேகித்தார்கள் என்று அந்த புகைப்படத்தை வைத்தேன். அதில் உள்ள சில என்னை விரும்புகிற நண்பர்கள், போதக குருமார்கள், அவர்கள் வருத்தப்பட்டதாக என் காதில் வந்திருக்கிறது. தயவு செய்து நீங்கள் ஒன்றே ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்கனவே ஒரு டிகிரி முடித்து பிடி முடித்தவர்கள், உங்களுக்கு நல்ல ஞானம் உண்டு. நான் பேசின உட்கருத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த பத்து பேருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. நூற்றம்பது குருவானவருக்கும் விசாரிக்க வேண்டும் என்பது என்னுடைய பிரதான கருத்து அல்ல. இந்த முப்பது பேரை தாக்குகிறார்கள் அல்லவா, இந்த முப்பது பேர் டிஎஸ்எஃப் மூலம் பணி அமர்த்தப்பட்டவர்கள். ஆகவே இந்த முப்பது ஓட்டு டிஎஸ்எஃப்க்கு பேரும் என்று சொல்ல SDK Rajan குரூப் எழுத்துப்பூர்வமாக அவர்கள் புகார் மனு கொடுத்திருக்கிறார்கள். எனவே தான் நான் கவுண்டர் கொடுப்பதற்கு, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கவுண்டர் கொடுப்பதற்கு அவர் கொடுத்த பத்து பேருக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம், இல்லை மொத்த நூற்றம்பது பேருமே நீங்கள் எடுக்க முடியுமா என்று நான் குரல் எழுப்பினேன். அது மாத்திரமல்ல, இது ஆன்மீக பணி, இதில் நீங்கள் ரொம்ப உள்ள வந்து நீங்கள் விசாரிக்க வேண்டாம். இது வந்து இறைப்பணி, பேராயரால் முறைப்படி கொடுக்கப்பட்ட பதவி என்று நான் சொல்லி இருக்கிறேன். ஆகவே நூற்றி ஐம்பது பேருக்கும் அந்த மாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணால் நீங்கள் எலெக்ஷன் நடத்திக்கிட முடியாது என்று தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். நூற்றி ஐம்பது குருமார்களும் என்னோடு கூட சகோதரராக நீங்கள் பயணித்து ஒரு வெற்றியை நாம் சுதந்திரிக்க போகிறோம். யாருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தான், எனக்கு அல்ல. எனக்கு ஒன்றுமே வேண்டாம். என் காலத்திற்கு பிறகு என்னுடைய பெயர் உரைக்கப்பட வேண்டும், அதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். இன்றைக்கு என்னுடைய பெயருக்காக நான் செய்யவில்லை. சிலர் சொல்லுங்க அவர் விளம்பரத்துக்காக, விளம்பரம் இது தேவையே கிடையாது. எதற்காக நான் SDK Rajan என்னோடு பயணித்தால் என்ன என்னை நன்றாக வைத்திருப்பார்கள், என்னை முதன்மையான இடத்துல வைத்திருப்பார்கள். ஆனால் ஊழலற்ற ஒரு நிர்வாகம் வேண்டும். இரண்டு பக்கமும் நடந்த ஊழல்கள் என் பார்வைக்கு வந்தபடியால் முதல்ல சொன்னாங்க டிஎஸ்எஃப் தான் ரொம்ப ஊழல் செய்கிறாரு என்று சொல்லி. அதுக்கப்புறம் இங்க நடந்த ஊழல்களும் எனக்கு தெரிய வந்தபடினால் இரண்டு பக்கமும் சாயாமல் தேவனுக்காக வெகு பக்தி வைராக்கியமாக இறங்கி இருக்கிறேன். ஆகவே கிளர்ஜஸ் எல்லாரும் அன்பாய் அரவணைப்போடு கூப்பிடுறேன். நீங்க இந்த அணி அந்த அணின்னு போகாதீங்க. உங்களை கொத்தடிமையா, உங்களை வித்தியாசமா, உங்களை ஒரு என்ன ஒரு மனுஷனை மதிக்க கூட மதிக்காம வைத்திருக்கிறாங்க. நான் நல்லா பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அதனால இதெல்லாம் தூக்கி களை எடுத்து தூரத்துக்கு போட்டு என்னோடு கூட நீங்கள் சேர்ந்து பயணிங்க. உங்களோடு கூட நிறைய டிசிசியும் கொண்டு வாங்க. நம்ம புதிய ஆட்சி தனி மெஜாரிட்டியில் நம்ம நடத்துவோம். எந்த ஊழலும் இருக்காது, எல்லாம் வெளிப்படையாக இருக்கும், எல்லாமே வெளிப்படையாக இருக்கும். நீங்கள் யாரும் என்கிட்ட கேள்வி கேட்கலாம், அதுக்கு நான் பதில் வெளிப்படையாக இப்படி யூடியூப் வழியாகவே நான் வெளியரங்கமாக சொல்கிறேன். ஒரு நய பைசா தொட மாட்டேன், ஒரு காஃபி டீ கூட ஓசிக்கு குடிக்கக்கூடாது என்கிறதுல ஒரு தெளிவான ஒரு ஒரு கட்டுப்பாடோடு நான் பயணிக்கிறேன். ஏனென்றால் என்னை தூற்றுவதற்கு எல்லாரும் தயாராக இருப்பாங்க. எனக்கு அதற்காக இல்லை, நான் தேவனுக்கு வெகு பக்தி வைராக்கியமாக இறங்குகிறேன். யார் என்னை தூற்றினாலும் யார் என்னை அவதூறு பண்ணாலும் அவர்களுக்கு நீதிமன்றத்தின் மூலம் காவல் நிலையத்தின் மூலம் நடவடிக்கை தவிர நேரடியாக நான் பதிலுக்கு பதில் செய்ய போவது இல்லை. ஆகவே எல்லா ஆறு திருமண ஆறு சபை மன்ற திருச்சபை பிள்ளைகள், பழைய டிசியாக இருக்கட்டும், எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராக இருக்கட்டும், சிசி மெம்பராக இருக்கட்டும், எல்லாரும் என்னோடு கூட தொடர்பு கொள்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நாம் பயணிப்போம். எல்லாமே அந்த மெட்ரோ ரயில் போல அண்டர் கிரவுண்டில் தான் நான் அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நமக்கு எதிரிகள்லாம் பலமாக இருக்கிறாங்க. நீங்கள் என் கூட சேர்ந்து புகைப்படம் எடுக்கணும்னு அநேகர் என்னோட ஃபோன் பண்ணி பேசினாங்க. நீங்கள் எடுத்த உடனே உங்களை வந்து பாய்சன் பண்ணுவாங்க, நீங்கள் அவர் கூட சேராதீங்க, வேண்டாம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் நான் அனுபவப்பட்டுட்டேன். அதனால இது அந்த இதெல்லாம் வேண்டாம். நம்ம சரியான நேரம் இந்த கிளிக்னு கரெக்டாக கம்ப்யூட்டர் கிளிக் அப்படிங்கும்போது ஒரு டைம் இருக்குது. அந்த டைமில் நம்ம எல்லாரும் அசம்பிள் பண்ணுவோம். எல்லாரும் ஒன்றிணைந்து நாம் செயல்பட போகிறோம். எல்லாருக்கும் நான் என்னென்ன செய்வேன் என்பதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பழைய யூடியூப்ல இருக்குது. அதனால் உங்களை அன்பாய் நான் பணிவாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒரு அட்டம்ப்ட் நீங்கள் செயல்படுங்க, அதுக்கப்புறம் தன்னாலே உருள ஆரம்பித்து விடும். தூய்மையாக பரிசுத்தமாக Thoothukudi Nazareth திருமண்டலம் செயல்பட ஆரம்பித்து விடும். ஏழை நடுத்தர பிள்ளைகளுக்கு ஒரு பைசா டொனேஷனும் இல்லாமல் லஞ்சமும் இல்லாமல் அது என்ன செய்யப்படும், பணி அமர்த்தப்படும். அந்தந்த பாஸ்டேட்ல சீனியாரிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அந்த பாஸ்டேட்ல அந்த சப்ஜெக்ட்ல யாரும் இல்லை என்றால் தான் அடுத்த பாஸ்டேட்டுக்கு கொடுக்கப்படும். அடுத்த மாவட்டத்திற்கு எப்படி இந்த மாவட்டத்திலே படித்தவங்க இல்லை, ஒருவேளை பயாலஜி இல்லை கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க, மேத்தமெட்டிக்ஸ் முடிச்சவங்க இல்லை என்றால் மாத்திரம்தான் அடுத்த மாவட்டங்களுக்கு அது செயல்ப அங்குள்ள கேண்டிடேட்டை இன்ட்ரி பண்ணப்படும். ஆகவே எல்லாம் ஒழுங்கின் கிரமமாக நடக்கும். யார் சொல்வதை நீங்க கேட்காதீங்க. நூற்றுக்கு நூறு கர்த்தருக்கு என் வாழ்க்கை அர்ப்பணித்து கடைசி நாட்களில் ஆண்டவருக்காக ஏதாயிலும் செய்து மடிய வேண்டும். டூ ஆர் டை, ஏதாவது ஒன்றை செய்து மடிய வேண்டும் என்கிற ஒரு பெரிய ஆதங்கத்தோடு நான் இறங்கியிருக்கிறேன். ஆகவே நாளைய தினம் எல்லாரும் அணி திரண்டு வாருங்கள். எல்லா ஆறு சபை மட்டத்திலிருந்தும் திருச்சபை மக்கள், பெண்கள் எல்லாரும் எழும்பி வாருங்கள். வந்து சீக்கிரத்தில் எலெக்ஷனை நடத்துவதற்கு நாம் ரெக்வஸ்ட் பண்ணுவோம். நாம் வந்து ஆணவமாய் பேசுவது நமக்கு அநாகரிகம், அது தேவையில்லை. அவர் ஒரு வயதானவர், அவர் ஒரு மதிப்புக்கு மிக்கவர், அவர் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, மூன்று பேரும் ஓய்வு பெற்ற நீதிபதிகள். அவர்களை நாம் கண்ணியக்குறைவாய் பேசக்கூடாது. அவர்கள் பணிவாய் நாம் ரெக்வஸ்ட் பண்ணுவோம். அவர்களும் நம்ம நம்ம C S I குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். அவர்களுக்கு தெரியும் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று. சீக்கிரத்தில் முடிக்க வேண்டும் என்பது எல்லாருடைய ஆவலாக இருக்கு. நீதிபதி ஐயா அவர்களுக்கு, இந்த மூன்று நீதிபதிக்கும் நான் கனிவாய் கேட்டுக்கொள்கிறேன், எல்லா திருச்சபைகளும் சீக்கிரத்தில் ஒரு எலெக்ஷனை முடித்துக் வைங்க என்று விரும்புகிறார்கள். ஆகவே குயிக்கா நீங்க ஓட்டை சரி பண்றது, எந்த யாருக்கு ஓட்டை அடிச்சிருக்காங்க, யாரை புதிதாக ஓட்டை சேர்த்திருக்காங்க. ஒரு ஒரு திருச்சபை, அது எந்த பாஸ்டேட்னு தெரியல, Thoothukudi சென்டருக்குள்ள தான் ஒரு நானூறு ஓட்டு இந்து சகோதரர்களை அந்த ஓட்டுரிமைக்கு கொண்டு வந்திருக்காங்க என் காதுக்கு வந்திருக்கிறது. அது தெளிவான காரியம் வந்த பிறகு நான் உங்களுக்கு அது எழுத்துப்பூர்வமாக நான் புகார் கொடுக்கிறேன். இதே போல உங்கள் பகுதிகளில் கள்ளத்தனமாக ஓட்டஸை உள்ள சேர்த்திருந்தால் நீங்கள் தைரியமாக நீதிபதி ஐயாவுக்கு நேரில் கூட வர வேண்டாம். அவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி ஐயா, திரு Thoothukudi Nazareth டயசிஸ் அலுவலகம் Thoothukudi என்று போட்டால் போதும், அவர்களுக்கு ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பி வைத்து விடுங்கள். எழுத்துப்பூர்வமாக நீங்கள் கொடுங்க. திரும்ப திரும்ப அதை சொல்லி எழுத்துப்பூர்வமாக என்னோடு எனக்கும் ஒரு காப்பி நீங்கள் கொடுங்க, நான் சேர்த்து அதை நான் கொடுக்கிறேன். ஆகவே யார் கள்ள ஓட்டுகள் இருந்தால் அதை நீக்குவது இந்த நேரம்தான் சரியான நேரம், இதுதான் கரெக்டான நேரம். இது யாரும் பார்ஷியாலிட்டி பண்ண முடியாது, யார் எந்த அணிக்காரங்களும் இதில் வயலேட் பண்ண முடியாது. இப்போ நீதிபதி தராசு போல நிற்கிறாங்க, சட்டத்தை கையில வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே கள்ள ஓட்டு உங்க பகுதியில் எந்த திருச்சபையில் இருந்தாலும் எந்த பாஸ்டேட்டில் இருந்தாலும் நீங்கள் தைரியமாக அதை எழுதி நீதிபதி ஐயாவுக்கு தெரியப்படுத்துங்கள். இப்பொழுதே ஆரம்பிங்கள். இந்த கால தாமதங்கள் வேஸ்ட் ஆயிரும் உங்களுக்கு. இப்பொழுதே நீங்க ஆரம்பிங்க. களை எடுக்க வேண்டியலாம் களை எடுத்துருங்க. ஓட்டை இந்த பண்டார விலை பண்ணவிளை பக்கத்தில் பண்டார விளை சேகரத்தில் ஒரு எழுபது எழுபத்தஞ்சு ஓட்டு இந்த ஊர்லேயே இல்லாதவங்களாம், அவங்க சம்பந்தம் எடுத்திருப்பாங்க. அவங்களுடைய உறவினர் யாராம வேற வேற எந்தெந்த சபையோ அவங்களெல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்காங்களா. இதெல்லாம் நீங்க எழுத்துப்பூர்வமாக நீதிபதி கொடுங்க, அது களை நீக்கப்படும். ஆகவே சீக்கிரத்தில் நீதிபதி ஐயா அவர்கள் மூன்று வரும் நீங்கள் செயல்பட்டு துரிதமாக நீங்கள் முடிந்தால் இன்று நாளை நாளை மறுநாள் கூட தேர்தல் தேதியை அறிவித்தால் மிகவும் நலமாக இருக்கும். சீக்கிரமாக அந்த தேர்தல் தேதியை அறிவியுங்கள். அதற்குரிய அதுக்கப்புறம் ப்ராசஸே கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாதங்கள் எடுக்கும். ஆகவே நீங்கள் தேர்தல் தேதியை அறிவித்து துரிதமாக தேர்தலை நடத்தி தர உங்களை அன்போடு Thoothukudi Nazareth திருச்சபை மக்கள் சார்பாக, என்னுடைய ஆன்மீக அணி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மீண்டும் நல்ல செய்தியுடன் சந்திக்கும் வரை தேவ கிருபைகளோடு இருப்பதாக. God bless.